பதிமூன்றை அமுல்படுத்த வலியுறுத்துவோம் என்பதாக அவருடைய கருத்தை மேற்கோள் காட்டி இன்றைய தினம் காலை முரசு பத்திரிகை செய்தி ஒன்றை தந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு எவ்வாறு பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டதோ அதிலிருந்து வில் அதில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களும் மீளவும் tamil மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதும் எமது கருத்தாகும். அதை வலியுறுத்துவோம். மாகாண சபை தொடர்பில் மிக பெரும்பான்மை tamil கட்சிகள் மத்தியில் ஒரு ஒற்றுமைப்பாடும் ஒருமித்த கருத்துக்களும் இருக்கின்றன. இவற்றை நாங்கள் இன்னும் ஒருவரும் மிகுதி இல்லாமல் அனைவரையும் இணைத்துக் கொண்டு செல்லும் முயற்சியாகத்தான் இந்த கலந்துரையாடல் நடைபெறுகிறது என்பதாக ஜனநாயக tamil தேசிய கூட்டணியுடைய பேச்சாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் இன்னும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஜனநாயக tamil தேசிய கூட்டணியானது மாகாண சபை தேர்தல் தொடர்பிலே ஒரு தொடர் கருத்தரங்குகளை வடக்கு கிழக்கில் நடத்தி வருகிறது. தமிழர் தரப்பில் இருக்கக்கூடிய ஏனைய தரப்புகளும் இதற்குள் வந்து இணைய வேண்டும் என்பது எமது எல்லோரதும் விருப்பம். அது tamil அரசியல் கட்சியாக இருக்கலாம் அல்லது tamil தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், ஏனைய கட்சிகளாக இருக்கலாம். இவர்கள் அனைவரையும் இணைத்து கொண்டு போக வேண்டும் என்பதில் எங்களுக்குள் ஒருமித்த கருத்து இருக்கிறது. ஏற்கனவே வவுனியாவில் இடம்பெற்ற கருத்தரங்கில் எம் ஏ சுமந்திரன், ப சத்தியலிங்கம் போன்றோர் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆகவே அவர்கள் மாகாண சபை தேர்தல், மாகாண சபை அதிகாரங்கள் தொடர்பாக ஒரு ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள் என்பது தெளிவானது. இருந்த போதும் ஒரு கூட்டாக வடக்கு கிழக்கில் மாத்திரம் அல்லாமல் ஏனைய பிரதேசங்களிலும் முன்னெடுத்து கொண்டு போக வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் அரசு தேர்தலை நடத்தாமல் மாகாணங்களுக்குள் எல்லைகளை பிரித்து அதற்கு பின்புதான் தேர்தல் என்ற ஒரு துணைப்பொருளை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு நடக்குமாக இருந்தால் தேர்தல் கால வரையறையின்றி பிற்போடலாம் என்ற ஒரு அச்சம் tamil மக்கள் மத்தியிலும் இருக்கிறது. ஆகவே இதனை மாற்றி தேர்தலை குறைந்தபட்சம் வரும் வருடத்தின் ஆரம்பத்திலேனும் வைக்க வேண்டும். ஒதுக்கப்பட்ட அனைத்து அதிகாரங்களும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு எவ்வாறு பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டதோ அதில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களும் மீளவும் tamil மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்பது எமது கருத்தாகும். இந்த அரசுக்கும் நாங்கள் ஒரு தெளிவான கருத்தை சொல்லியிருக்கிறோம். ஜனநாயக ரீதியாக ஏற்கனவே இந்த நாட்டில் அரசியல் சாசனத்தில் இந்த அதிகாரங்கள் மாகாணங்களுக்குள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான தேர்தல்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்தமட்டில் கடந்த ஏழு எட்டு வருடங்களாக நடைபெறவில்லை. ஆகவே உடனடியாக அந்த தேர்தல்கள் நடத்தப்பட்டு அந்த அதிகாரங்கள் தெரிவு செய்யப்படும் பிரதிநிதிகள் வசம் கொடுக்கப்பட வேண்டும். அவை முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் மிக தெளிவாக அரசை கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே அந்த வகையில் மிக பெரும்பாலான tamil கட்சிகள் மத்தியில் ஒரு ஒற்றுமைப்பாடும் ஒருமித்த கருத்துக்களும் இருக்கின்றன. இவற்றை நாங்கள் இன்னும் ஒருவரும் மிகுதி இல்லாமல் அனைவரையும் இணைத்துக் கொண்டு முன்னகர்த்தும் முயற்சியாகத்தான் இந்த கலந்துரையாடலை நடைபெற்றது என்பதாகவும் அவர் தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த இரண்டு கருத்துக்களையும் வைத்துக் கொண்டுதான் இந்த கொள்கை கூட்டு தற்பொழுது நிறைவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக காலை முரசு பத்திரிகையில் ஒரு செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.